அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு அடுத்த இருபத்தி ஐந்து நாட்கள் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரப்போகிறது என்பது மட்டுமல்லாது காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் சுக்கிர பயிற்சி எப்படி அமைந்திருக்கிறது என்பதை ஆராய்ந்து பார்த்தால் ராசியின் அதிபதியான குரு பகவானின் பார்வையில் பகை கிரகமாக இருப்பவர் சுக்கிரன். ஆனால் சுக்கிரன் ராசியின் அதிபதியான குரு பகவானை சமகிரகமாகவும் நட்பு கிரகமாகவும் பார்க்கிறாருங்க. ராசிக்கு சகாயமானவராக சுக்கிரன் திகழ்கிறார். அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் மிகவும் வலுவாக ஆட்சி பலத்தை இழந்தாலும் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடத்திற்குள் நுழைகிறார். ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆறு மற்றும் ஏழாம் இடத்தின் அதிபதியாக பல்வேறு வகையான மாற்றத்தை ஆறாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஏழாம் இடத்திற்குள் நுழைவதால் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது சுக்கிரன் லாபாதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார். நவ கிரகங்களிலே மனித வாழ்வுல ஆடம்பரமான வசதி வாய்ப்பு, செல்வ செழிப்பு, அனைத்து வகையான சௌகரியம் அனைத்தையும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர் என்றால் அது நிச்சயமாக உறுதியாகவே சொல்லிவிட முடியும் சுக்கிரன் என்று. அப்படிப்பட்ட சுக்கிரன் இந்த வேளையில் மிக சிறப்பான மாற்றத்தை தனுசு ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் மிக பெரிய அளவிலான அதிரடியான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் மனித வாழ்க்கையே தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு ஆற்றலும் வல்லமையும் பெற்றவராக பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் செல்வ செழிப்பு நிறைந்தவையாகவும் சௌகரியமான சூழலை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஏழாம் இடத்தில் வலுவாக அமர்கிறார். பொதுவாகவே சுக்கிரன் இயற்கை சுபகிரகமாக பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அசூர வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய சப்தமஸ்தானம், கலஸ்தரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடத்தில் வலுவாக அமர்கிறாருங்க. அவர் ஏழில் அமர்வது ஒருபுறம் மிக சிறப்பான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கிறது என்று பார்த்தாலும் அதைவிட மிக பெரிய அளவிலான வளர்ச்சியை மிகவும் வலுவாக அவர் ராசியின் அதிபதியான குரு பகவானுடன் இணைந்து சப்தமஸ்தானத்தில் குரு சுக்கிர யோகத்தை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. இது முதன்மையாக வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டத்தையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய சிறந்த அமைப்பாக நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடத்தில் மிகவும் வலுவாக இந்த வேளையில் சுக்கிரன் அமர்வதோடு மட்டுமல்லாது அங்கு ஏற்கனவே அதீத பலத்துடன் சஞ்சரிக்கக்கூடிய ராசியின் அதிபதியுடன் இணைந்து குரு சுக்கிர யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இரட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சப்தம பார்வை ஜென்மராசிக்கு கிடைக்கக்கூடிய இதே வேளையில் மிகவும் வலுவாக சுக்கிரனும் ஜென்மராசியை பார்க்கிறாருங்க. இயற்கை சுபகிரகமும் முழு சுபகிரகமும் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் உறுதியாகவே இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அவற்றிலிருந்து வெளிவரக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் மாற்றிக் கொடுப்பார். அவர் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த வேளையில் பல்வேறு வகையான வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் சப்தமஸ்தானத்தில் வரக்கூடிய இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு எவ்விதமான சிக்கலும் சிரமமும் இன்றி எளிதில் கைகூடக்கூடிய வகையில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த வேளையில் மிகவும் அற்புதமாக கைகூடுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறாருங்க. உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் மிக சிறப்பான மாறுதல் நிச்சயமாக உண்டு. படித்து முடித்து முடித்துவிட்டு நல்ல வேலைக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே நீங்கள் விரும்பிய நல்ல வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. குரு சுக்கிர சேர்க்கை என்பது எதிர்பாராத பல நல்ல திருப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக அமைவதால் நிச்சயமாக ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான சிக்கல் சிரமங்கள்ல முழுமையாக சிக்கி தவிக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு அவற்றில் இருந்து வெளிவரக்கூடிய வகையிலும் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையிலும் கை நழுவி சென்ற பல நல்ல சந்தர்ப்பங்கள் மீண்டும் உங்களை தேடி வரப்போகிறது. மிகப்பெரிய அளவில் சுக்கிரன் சப்தமத்தில் நுழைவதால் பெயர் புகழ் அதிகரிப்பதோடு உங்களுடைய திட்டங்கள் அனைத்தையும் செம்மையாகவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள், தடுமாற்றங்கள், சிக்கல்கள் என எதுவாக இருந்தாலும் அவை அனைத்தையும் தகர்த்தெறிந்து மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். நீண்ட நாட்களாக சந்தித்து வந்த பல நெருக்கடிகள் முற்றிலுமாக விலகுவதோடு முன்னேற்றத்திற்கு வளர்ச்சிக்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சிறப்பான சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நிச்சயமாக உங்களை தேடி வரும். தொழிலை விரிவுபடுத்த, தொழில் துவங்க பல்வேறு வகையில முயற்சி செய்யக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு அவை அனைத்தும் உறுதியாகவே வெற்றி பெறும் என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. உங்களை விட்டு சரியாக புரிந்து கொள்ளாமல் விலகி சென்ற பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்கள் தற்போது மீண்டும் உங்களை தேடி வந்து இணைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. தொழில் மற்றும் வியாபாரம், உத்தியோக ரீதியான பணிகளில் தனித்து செயல்படுவதை காட்டிலும் கூட்டு முயற்சியாக ஈடுபடும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இரட்டிப்பு நன்மை, வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வாய்ப்பை ராசியின் அதிபதியான சுக்கிரனும் குருவும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன. குருவுடன் சுக்கிரன் இணைந்திருப்பதால் ரெட்டிப்பு நன்மை உண்டு. ராசியின் அதிபதியான குருவின் அமைப்பால் எந்த ஒரு காரியத்தை தொட்டாலும் உறுதியாகவே வெற்றி பெறக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் நிறைவாகவே கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் எந்த ஒரு காரிய தடையாக இருந்தாலும் அவற்றை முற்றிலுமாக தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் பல மடங்கு நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் பிரம்மாண்டமான வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் அனைத்து வகையான பணிகளும் மிக சிறப்பாக அமைவதற்கான அற்புதமான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், சிரமங்கள் உறுதியாகவே விலகும். மாணவ மாணவியரின் கல்வியில் எதிர்பார்க்கக்கூடிய சிறப்பான வளர்ச்சி நிச்சயமாக இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைக்கிறது. பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு மற்றும் ராசியின் அதிபதியான குரு பகவானும் சுக்கிரனும் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய தருணம் சப்தமஸ்தானம், கலஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடமாக இருப்பதால் பெண்மணிகள் நினைத்த அனைத்து காரியங்களையும் சிறப்பாக செய்து முடித்து பெயர் புகழ் வருவாயை உயர்த்தி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பு என அனைத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அற்புதமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் எவ்விதமான சிக்கலும் சிரமமும் இன்றி உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் தனுசு ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளும் போது மிக பெரிய அளவிலான புகழின் உச்சம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வளர்ச்சி கிடைக்கும். ஏன் எதற்கு என்று தெரியாத பல்வேறு வகையான சிக்கல்களும் சிரமங்களும் தங்களுடைய வாழ்வில் இருந்து விலகுவதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் தனுசு ராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் தகர்த்தெறியப்பட்டு ஏன் எதற்கு என்று தெரியாத பக்கல சிக்கல்கள் விலகி மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கைகூடும்.